ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
யோவான் 12:49. நானாக எதையும் பேசவில்லை. என்னை அனுப்பின தந்தையே நான் என்ன சொல்ல வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பது பற்றி எனக்கு கட்டளை கொடுத்துள்ளார். ஒரே ஊற்றிலிருந்து நன்னீரும் உவர் நீரும் சுரக்குமா? சிறிய உறுப்பான நாவால் ஒருவரை போற்றவும் முடியும், தூற்றவும் முடியும். கடவுளை போற்றும் அதே நாவே அவர் சாயலில் படைக்கப்பட்ட மனிதரை தூற்றுகிறது. நாவு கடவுளின் வார்த்தைகளை பேச வேண்டும், பிறரை வாழ வைக்கும் வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவோ என்னமோ நீருள்ள பகுதியில் நாவு வைக்கப்பட்டுள்ளது. மனிதரால் முடியாதது நாவை அடக்குதல். அப்படி நாவை அடக்கி வாழ்பவர் ஞானியர், தூயவர் ஆவர். நாவை கட்டுப்படுத்த முடியுமானால் உடல் முழுவதையும் கட்டுப்படுத்த முடியும். குதிரையை அடக்க சிறு கடிவாளம் வாயில்தான் போடப்படுகிறது. உடலை அடக்கி உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தி கடவுளை மையத்தில் நிறுத்தி ஒருநிலை அடைய நாவை கட்டுப்படுத்த வேண்டும். பேச்சே எண்ணத்தை சீர்குலைக்கிறது. பேச்சை குறைத்து அமைதியில் பயணிக்கும் பொழுது கடவுளின் குரலை கேட்கும் ஆன்மீக செவி திறக்கும். கடவுளின் வார்த்தைகளை பேசும் புனித நாவு திறக்கப்படும். நஞ்சு கலவாத வார்த்தையால் உலகை மிஞ்சிவிடலாம். நாமாக எதையும் பேசாது கடவுளின் வார்த்தைகளை பேசினால் கடவுளின் மக்களாகி விடலாம். நாவால் பேசாமல் கடவுளின் ஞானத்தால் பேசுவோம். ஜெபம். இயேசுவே, தேவையற்ற பேச்சால் தேவையான பல உறவுகளையும் இழந்திருக்கிறேன். வாழ்வு தரும் வார்த்தைகளை பேச என் நாவை பயிற்றுவியும். ஆமென்.
சனிக்கிழமை காலை ஜெபம். இயேசுவின் மதுரம் பொருந்திய இருதயமே, அடியேன் உம்மை என்றென்றைக்கும் மென்மேலும் நேசிக்க அனுகிரகம் செய்தருளும்.
நீ படுக்கையை விட்டு எழுந்திருக்கிற போது உனது முதல் செயல் நமது இருதயத்தை வணங்குகிறதாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அச்சிஷ்ட மெக்தில் அம்மாளுக்கு திருவுளம் பற்றினார். ஜெபத்தில் முழு நம்பிக்கையோடு தன்னை தேவ காவலுக்கு ஒப்பு கொடுக்கிறவனை கைவிடுகிறதில்லை என்று அச்சிஷ்ட ஜெர்துத் அம்மாளுக்கு வெளிப்படுத்தினார். ஓ இயேசுவே, வசந்த காலத்தில் வீசும் காற்று குளிர்ச்சியை தந்து இன்பம் தருவது போல அருட்சுனையால் எல்லா நன்மைகளையும் ஆனந்தங்களையும் தருகிற உமது இருதயத்தை வணங்கி நமஸ்கரித்து போற்றி புகழ்கிறேன். ராத்திரியில் என்னை காப்பாற்றியதற்காகவும் எனக்காக பரமபிதாவுக்கு நன்றி அறிந்த புகழ் புரிந்ததற்காகவும் என் இருதயம் பலம் கொண்ட மட்டும் உமக்கு நன்றி அறிந்த நமஸ்காரம் செய்கிறேன். எனது மதுரம் பொருந்திய அன்பே, காலை பலியாக என் இருதயத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். அதை உமது இரக்கம் பொருந்திய இருதயத்தில் வைத்து அதில் உமது தேவ ஏவுதல்களை பொழிந்து உமது பரிசுத்த அன்பை அதில் கொளுத்த உம்மை மன்றாடுகிறேன். மகா இரக்கம் நிறைந்த இயேசுவே, நீர் சிலுவையில் உமது ஆத்துமத்தை பிதாவுக்கு ஒப்பு கொடுத்த அன்புக்கு ஐக்கியமாக என் ஆத்துமத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். உமது மாசற்ற அயவங்களோடு ஐக்கியமாக என் சரீரத்தை சகல அயவங்களையும் உமக்கு ஒப்பு கொடுக்க இந்நாளில் அவைகளை உம்முடைய ஸ்தோத்திரத்திற்காக அசையும்படி மன்றாடுகிறேன். அன்பு நிறைந்த இயேசுவே, உம்மை நோக்கி பெருமூச்சு விட்டு இன்று ஆத்மத்தினுடையும் சரீரத்தினுடையும் சகல கிரிகைகளையும் உம்மை பற்றி உமக்காக செய்யப்பட மன்றாட நான் தேவரீரோடு இப்பொழுது செய்கிற உடன்படிக்கையை கையேற்ற கெஞ்சுகின்றேன். அது என்னவென்றால், நான் வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது உமது திரு லட்சணங்களை கண்டு மகிழ்ந்து உமது உத்தம தாசர்களோடு நான் நித்திய காலம் வாழ ஆசிப்பதாக வைத்து கொள்ளும். நான் என் கண்களை திறக்கும் போதும் மூடும் போதும் தேவரீர் செய்தருளிய பரிசுத்த கிரியைகளையும் வானத்திலும் பூமியிலும் இருக்கிற உமது தாசர்கள் செய்ய போகிற சகல நற்கிரியைகளையும் கண்டு மகிழ்ந்து அவைகளை நான் கண்டு பாவிக்க ஆவலோடு ஆசைப்படுவதாக வைத்து கொள்ளும். நான் மூச்சு விடும் போதெல்லாம் உலக ஆடம்பரம் தொட்டு உமக்கு விரோதமாய் கட்டிக்கொள்ளப்பட்ட சகல பாவங்களையும் நான் அருவருத்து தள்ளுவதாக வைத்து கொள்ளும். நான் கையாலாயிலும் காலையாயிலும் அசைக்கும் பொழுது நான் உமது சித்தத்திற்கு எல்லாவற்றையும் ஒத்து நித்தியத்திற்கும் நியாயத்திற்கும் என் மனது உமது சித்தத்திற்கு ஒத்திருக்க நான் விரும்புவதாக வைத்து கொள்ளும். இந்த உடன்படிக்கையை உமது 5 திருக்காயங்களின் முறிவுகளால் முத்திரையிடுகிறேன்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். விடியற் காலத்தில் என் வேண்டுதல் உம் சந்நிதிக்கு மட்டும் வரக்கடவது. என் நாவில் உமது தோத்திரம் நிறைந்திருக்க கடவது. நான் உமது மகிமையை பாடி நாள் முழுவதும் உமது மகத்துவத்தை பாராட்டுவேனாக. ஆண்டவரே, என் பாவத்தை பாராமல் உமது முகத்தை திருப்பிக் கொண்டு என் அக்கிரமங்களை நிர்மூலமாக்கியருளும். சர்வேசுரா, பரிசுத்த இருதயத்தை என்னிடத்தில் உண்டு பண்ணியருளும். சரீர புலன் நாட்டம் கொண்ட என் புத்தியை புதுப்பித்தருளும். என்னை உமது சந்நிதியிலிருந்து தள்ளிவிடாதையும், உமது இஸ்பிரித்து சாந்துவை என்னிடத்திலிருந்து பறித்து கொள்ளாதேயும். உமது இரட்சணியத்தின் ஆனந்தத்தை எனக்கு தந்தருளும். சரியான புத்தியை தந்து என்னை திடப்படுத்தியருளும். ஆண்டவரே, உமது திருநாமத்தில் எங்கள் மகிமை அடங்கியிருக்கிறது. நீரே பரலோகத்தையும் பூலோகத்தையும் சிருஷ்டித்தவர். இன்று யாதொரு பாவத்தில் விழாதிருக்க உமது அனுக்கிரகத்தை தந்தருளும். ஆண்டவரே, எங்கள் பேரில் தயவாயிரும். ஆண்டவரே, உமது தயை எங்கள் பேரில் இறங்க கடவது. அதுவென்னவெனில், உமது நம்பிக்கையை வைக்கின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். என் அபயக்குரல் உமது சந்நிதி மட்டும் வரக்கடவது. அச்சிஷ்ட மாதாவே, என் ஆண்டவளே, நான் இன்று வரப்பிரசாதத்தில் தனவானும் துர்க்குணங்களையும் பாசங்களையும் உலகம் பசாசு சரீரத்தை வெல்வதில் தீரனுமாகிய காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம், பிறர் நிந்தை, அச்சம், காய்மகாரம் முதலிய விவகாரங்களில் ஜெயம் அடைய செய்யும். சகல சமணசுகளே, என் காவலரான சமணசுகளே, சகல அச்சிஷ்டவர்களே, நான் பேர் கொண்டிருக்கிற அச்சிஷ்டவரே, நான் இன்று உட்பகையை வென்று தீமைக்கு நன்மை செய்து ஆசைகளை அடக்க தவம், தூய்மை, வீரம் கொண்டு தியானம் போக அடைய எனக்காக ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். பிரார்த்திக்க கடவோம். ஓர் ஏழை பெண் பிள்ளைக்கு தரிசனையாக களங்கமில்லாத கன்னித்தாயே, தேவரீர் எங்களுக்கு அறிக்கை செய்த பிரகாரம் நாங்கள் பாலகருக்கு அடுத்த தாழ்ச்சி குணமுள்ளவர்களாய் இருக்க தயை செய்யும். நாங்கள் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு தபசு செய்து பாவத்தை முழுவதும் விட்டு மென்மேலும் புண்ணியங்களால் உயர ஆண்டவரை மன்றாடும். நாங்கள் தப்பாத மோட்ச முடிவு பெற பாத்திரவான்கள் ஆகும் பொருட்டு உமது திரு இருதயம் எங்களை நோக்கவும் எங்களுக்கு ஏராளமாய் அருள்மழை பொழியச் செய்யவும் உம்மை பார்த்து பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஆமென்.